கோவிலுக்கு இறைவனை வழிபட போயிட்டு உலக விஷயங்கள் அலச கூடாது. இங்க ஒரு கண்ணு அங்க ஒரு கண்ணுன்னு வம்பு பேசக்கூடாது. அவனுடைய நாமங்களை மட்டுமே சொல்லிண்டு கேட்டுண்டு இருக்கணும். மனதை இறைவன் பக்கம் திருப்பி வழிபட்டால்தான் பலன்னு சொல்லும் இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடலை விளக்க வந்திருக்காங்க கலைமாமணி ரேவதி சங்கரன் அம்மா. வாங்கோ கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. margazhi madham இருபத்தி மூன்றாம் நாள் நாம் என்ன செய்யணும்? திருப்பள்ளி எழுச்சியில் மாணிக்கவாசகர் அருளியுள்ள அந்த மூன்றாவது பாடலை பாடப்போகிறோம். அதன் பொருளை தெரிந்து கொள்ளப் போகிறோம். எனக்கு தெரிந்த வகையில், மிகவும் எளிய வகையில், இதன் உள்ளார்ந்த அர்த்தங்களை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறது இல்லை. இதை பாடுறோம், அதோட பொருள் என்ன பொதுவா தெரிஞ்சுட்டா போறோம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவ நற்செறிகழல் தாளிணை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. கூவின பூங்குயில், அதிகாலை வேளையில குயில் கூவுறது, கோழி கூவுறது, குருகுகள்லாம் சத்தம் போடுறது. இயம்பின சங்கம், இயம்பின சங்கம் அப்படின்னாக்க கோவில்ல எல்லாம் சங்கு ஒலிக்கிறது. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து. அங்கதான் எவ்வளவு அழகா சொல்ற. அது வரைக்கும் தாரகையெல்லாம் தெரிஞ்சுட்டு இருந்தது வானத்துல, மினுக்கு மினுக்குன்னு த நட்சத்திரம் எல்லாம் தெரிஞ்சது. ஆனா சூரியன் எழுந்த பிறகு எங்க போறது? அதே தாரகை அதே இடத்துல தானே இருக்கு வான்ல. ஏன் பார்க்க முடியாது? இந்த ஒளி அசாத்தியமானது. அது போலதான் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. நீ கண் மலர்ந்து கண் விழித்து எழுந்தால் மத்த எல்லாமே காணாம போயிடும், நீ அந்த ஒளி மட்டும்தான் தெரியும். ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து உருப்படுகின்றது ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறிகழல் தாளிணை காட்டாய். உன்னுடைய பாதங்களாகிய கமலங்களை எங்களுக்கு தருவாய். திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, யாவர்க்கும் அரிதற்கு அரியவன், ஆனால் எங்களுக்கு நீ எளியவன். ஏன்? நாங்கள் சிவனடியார்கள். எங்களுக்குன்னா அவர் தன்னுடைய பாத கமலங்களை தருவார், கருணையை பொழிவார், கண்ணை விழித்து பார்த்து கருணையோடு எங்களுக்கு அருள்வார் அப்படிங்கிற நம்பிக்கை.
யாவரும் யார் மத்தவங்க யாருக்குமே உன்னை புரியாது, ஆனா எங்களுக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. தயவு செய்து எங்களுக்காக உன்னுடைய உறக்கத்திலிருந்து, அது உறக்கமே அல்ல இருந்தாலும் நாம் மனோபாவம் என்னன்னு கேட்டா இறைவனுக்கும் கொஞ்சம் ஓய்வு கொடுத்து விட்டு அந்த மூடி இருக்கிற கண்கள் மெல்ல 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 கண்கள் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோன்னு ஆண்டாள் சொல்லுவாளே, அந்த கண்களை நீ மெல்ல திறந்து எங்களை பார்த்து ஒரு கருணையோடு ஒரு புன்னகை தருவாயே சிவபெருமானே, நாங்கள் அதுக்காகத்தானே இங்கு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதாக அமைந்த அற்புதமான பாடல். இனி அடுத்த பாடலை நாளைக்கு பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.